அரசியலுக்காக திமுக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இப்படி கூட செய்வாங்களா அப்படின்ட்டு யோசிக்க வைக்கக்கூடிய வகையில ஒரு சம்பவத்தை இப்ப பண்ணியிருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட மதுரை மாநாடு பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்தியால இப்படி ஒரு மாநாடு இது வரைக்கும் நடந்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடா இந்த மதுரை மாநாடு தமிழக வெற்றி கழகத்துக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல மதுரை மாநாட்டுல ஒரு சம்பவம் நடந்தது. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தளபதி ரேம்ப் வாக் நடந்து வரும்போது ஒரு பையன் ரேம்ப் வாக் மேல ஏறி தளபதி பக்கத்துல போனாரு. அப்போ தளபதியோட பாதுகாவலர் ஒருத்தர் அந்த பையனை பிடிச்சு கீழே தள்ளி விட்டாரு. இந்த வீடியோ சோசியல் மீடியால பயங்கர வைரலா இருந்தது. தளபதியும் பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்தை கவனிச்சு அந்த பாதுகாவலர் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, பின்னாடி போங்க அப்படின்ட்டு அந்த ஸ்பாட்லயே சொன்னாரு. இருந்தாலும் இந்த விஷயத்தை திமுக கையில எடுத்து பெரிய அளவுல விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாருமே யோசிக்க முடியாத அளவுக்கு இப்போ ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த பையனோட அம்மா அப்படின்ட்டு ஒருத்தவங்களை செட் பண்ணி அவங்க கிட்ட பேட்டி எடுத்திருக்காங்க. இப்படி என்னோட பையனை தூக்கி கீழே வீசுறாங்க, அவனுக்கு கைகால் உடைஞ்சா யாரு பதில் சொல்றது? நாங்க ரொம்பவே ஏழை குடும்பம், அந்த பையனை வளர்க்கறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். விஜய் மாநாட்டுல இப்படி நடந்தது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவை பேச வச்சிருக்காங்க. இதுல இப்போ ஒரு என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த பையனே ஒரு வீடியோ மூலமா பேட்டி கொடுத்தது எங்க அம்மாவே கிடையாது, யாரையோ செட் பண்ணி பேச வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டாரு. இப்படிலாம் பண்ணா ஈஸியா மாட்டிக்குவோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஆனா நம்ம எதிரி கட்சிக்கு இப்படி ஒரு பேசிக் கூட தெரியாம எப்படி இப்படி ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்ட்டு சுத்தமா தெரியல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.